கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், கடலூர், சென்னை அப்படி 4 பக்கத்திலிருந்து ஒவ்வொரு ஊராக நீங்கள் போய் அங்கே முடிந்த அளவுக்கு அரசு பள்ளிகளை சேரணும் அப்படிங்கிறத பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் சொல்லிக் கொடுத்து அதிகமாக சேரணும் அப்படிங்கிறத ஊக்குவிக்கிறது ஒரு நல்ல நிகழ்ச்சி. அதில் தான் மேலே வர்றாங்க. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய டாக்டர்களோ, இன்னைக்கு கொடுக்கக்கூடிய பெரிய பெரிய இன்ஜினியர்களோ அரசு கல்லூரிகள் படித்து வந்தவங்க. அப்படி அரசு கல்லூரிகள் படித்து வரும்போது அரசு கல்லூரி அதுனா அதற்கான வாய்ப்புகள் அது அதிகமாக இருக்குது, அதற்கான வசதிகள் அங்கே பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில கண்டிப்பாக அரசு பள்ளிகளில் மிக மிக அதிகமாக, ஏன்னா கிட்டத்தட்ட 29,000 கோடி தமிழ்நாடு அரசு பள்ளி கல்விக்காக செலவு பண்ணுதுன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு பையனுக்கும் 1 கோடி பசங்க இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு பையனுக்கும் 30,000 ரூபா செலவு பண்ண மாதிரி இருக்குது. அரசினுடைய செலவு ஒரு பையனுக்கு 30,000 ரூபாய்க்கு இருக்குது. அப்போ அந்த செலவு பள்ளிக்கூடம் படிக்கும் பொழுது உன்னுடைய குழந்தைகளும் அந்த அளவுக்கு மேலே போவாங்க. உனக்கு உன்னுடைய வருமானத்தில் இப்போ நேற்றைய மாணவர்கள் இன்றைக்கு அரசு பள்ளிகளுக்கு நிறைய உதவி செய்கிறாங்க. இதனால் அரசு பள்ளிகளுடைய தரமும் மிக உயர்ந்துட்டு போயிட்டுருக்கு. இது எல்லாம் சேர்ந்து பார்க்கும் பொழுது அடுத்த தலைமுறை குழந்தைகள் நீங்கள் மேலே வரணும், நல்லா வரணும் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா பெற்றோர்களும் அவர்கள் அவர்கள் தகுதிக்கு தகுந்த பள்ளிகளை, அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பள்ளிகளை, இங்கிருந்து பையன் 4 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் தள்ளி போக வேண்டாம், பக்கத்தில் இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கே போனீங்கன்னாங்கன்னா இன்றைய ஒரு நிலைமை, அதாவது நிறைய மாணவர் இல்லாதனால சில இடங்களில் பள்ளிக்கூடங்கள் மூடுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிட்டு இருக்கு. அது உருவாகாமல் இருக்கணும்னா கண்டிப்பாக பெற்றோர்களுடைய கடமை அவர்களுடைய குழந்தைகளை அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம் அரசு பள்ளிக்கூடத்தில் சேர்க்கும் பொழுது உங்கள் பையனும் மேலே வர்றான், நாளைய தலைமுறைக்கான அந்த பள்ளிக்கூடங்களும் சரியாக இருக்கும். இது எல்லாம் சேர்ந்து அந்தந்த பள்ளிக்கூடங்களுக்கு இன்றைக்கு நிறைய வெளியிருந்து செய்வதற்கான நிறைய ஆர்வலர்கள் இருக்கிறாங்க, அவர்களும் செய்வார்கள். இது எந்த ஒரு பதியை சரியாக எடுத்துகிட்டு போனீங்க நல்லாயிருக்கும். இதைத்தான் ஒரு சின்ன கவிதையாக ஒரு இடத்துல சொன்னேன். அது வந்து அநேகமாக உங்களுடைய கைகளில் அது வந்து நோட்டீஸ் போட்டால் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் சொல்லணும். என்ன அப்படின்னா, நான் இந்த கோயம்புத்தூருக்கு பக்கத்தில் இருந்து 13 கிலோமீட்டர் வந்து கூடிய கோதவாடி கிராமத்தில் தான் என்னுடைய படிப்பு ஆரம்பமாச்சுது. அதைத்தான் சொன்னேன் நான். இப்போ என்னுடைய பள்ளிக்கூடம் இப்போ இருக்கிற மாதிரி பள்ளிக்கூடம் இல்லை. பள்ளிக்கூடம் முதல் வருடம் மாட்டுக்கொட்டையாக இருந்துச்சு, ரெண்டாவது வருடம் மாரியம்மன் கோயில் திண்ணையாக இருந்துச்சு. அப்படி மெதுவாக மெதுவாக தான் வந்துச்சு. இருந்தாலும் கூட மாட்டுக்கொட்டகை ஒரு வருடம், கோயில் தென்னை மறு வருடம், கோணிப்பையே குடையாக செருப்பே இல்லா நடைப்பயணம் என்றே வளர்ந்தது என் கல்வி. எல்லாம் கற்றது கோவையில்தான், எல்லாம் அரசு பள்ளியில்தான், இருந்தும் நிலவில் நீர் கண்டேன் எப்படி என்று பலர் கேட்டார். தாய்மொழி கல்வியின் பயனென்று வாய்மொழி கொண்டு நான் உரைத்தேன்.
அந்தோ இன்று எனது ஊரில் ஆங்கோர் தாயும் வடிந்தாளே, அவளது மகனை தனியார் பள்ளியில் ஆங்கில வழியில் கற்பிக்க அவளது ஏழ்மை படுத்தியதால் தீயில் கருகி செத்தாளாம். செய்தியை கேட்டு நான் நொந்தேன். ஏழ்மை என்பது பணத்தாலா, அறியா மனதின் நினையாளா? அரசு பள்ளி வாழல்ல, அன்னை தமிழும் பாலல்ல, அறியா மனமே பாலன்பே அப்படின்னு சொல்றேன். அதை சரியா எடுத்துட்டு போங்க. ஏன்னா அரசு கல்வி என்பது கண்டிப்பாக மோசம் இல்லை. இன்றைய நிலையில் அரசு கல்வியும் அன்னை தமிழில் படிப்பதும் கண்டிப்பாக உங்களுடைய பிள்ளையையும் உங்களுடைய குழந்தையையும் மேலே கொண்டு போகும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையை அவர்களிடம் ஊட்டுங்கள். நாளை நம்மையும் வாழ்த்தும், உங்களையும் வாழ்த்தும். நன்றி, வணக்கம்.
திருச்சிராப்பள்ளியில் May 31க்கு இது முடிச்சிடும். இந்த ராலியில பீகார் அந்த மாதிரி எல்லா ஸ்டேட்லும் இந்த சவுத் இந்தியாவில் மத்திய அரசாங்கம் மேக்சிமம் பொது பள்ளிக்கூடம், பொது பள்ளி, அரசியல் பள்ளிകളുടെ இங்க சயின்டிபிக் டெம்பர் இல்லை, எஜுகேஷன்ல சயின்டிபிக் இல்லை, எல்லாருமே சயின்டிபிக் எதிராக. அது மாதிரி தமிழ்நாடோட ஸ்பெஷாலிட்டி. ஆனா இங்க தமிழ் மெர்ஜ் பண்ணதுக்காக ஈவினிங் 4 மணி வரைக்கும் ஸ்கூல் இருக்கும். நம்ம எல்லாரும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அங்க டாய்லெட் ஃபெசிலிட்டி இல்ல. ஒரு 30 கிலோமீட்டருக்கு அப்புறம் கேரளா தான். அங்க போய் பாரு, பொது பள்ளி எப்படி ஸ்கூல் எல்லாமே இன்டர்நேஷனல் லெவலில் தான். அங்கே கிளாஸ் ரூம்ல எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ அரசியல் பள்ளியிலேக்காக வந்துட்டே இருக்கு. லாஸ்ட் 2 கொஞ்சம் தீவிரமா போயிடணும். செகண்ட்.
கோயம்புத்தூர், கடலூர், சென்னை அப்படின்னு 4 பக்கத்திலிருந்து ஒவ்வொரு ஊராக நீங்கள் போய் அவங்க சொன்ன மாதிரி இங்கே கொற்றும் வெயில் இருந்தாலும் கூட இன்றைக்கி வந்து நாம் இது மாதிரியாக இந்த இடத்துல வந்து நிற்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அரசு பள்ளியில், அதாவது உன்னுடைய பையன் இன்னைக்கு கான்வென்ட்டுக்கு போகிறது கோட்டு போட்டு போகாட்டியும் நாளைக்கு உன் பையன் கோட்டு போட்டு வரணும் சார்ந்த பல இதுகளில் ஒரு இன்ஜினியராக போகிறவங்க இப்போ நடக்கக்கூடியது நடந்துட்டு இருக்கு. அதுக்கான தேர்வு அப்படி செலவு பண்ணி முன்ன பண்ணாமல் அந்த செலவு சிக்கனமாக வச்சிருந்தோம்னா உண்மையிலேயே பையன் மாதிரி மருத்துவக் கல்லூரியோ ஒரு இன்ஜினியரிங் கல்லூரியோ எப்படி அரசு கல்லூரியில் படிக்கணும் அப்படிங்கிற முயற்சிக்கிறாங்களோ, வேலை செய்கிறதுனா கூட.
பாதுகாப்போம். அரசு பள்ளிகளை பாதுகாப்போம்.